அல்லாஹ் மௌலானா. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகத்திலே அல்லாஹ்வின் செய்திகளை, அவன் பற்றிய தகவல்களை எடுத்துச் சொன்ன அதே நேரத்திலே தன்னை பற்றி குறிப்பிடுகின்ற போது, புஇஸ்து உத்தமிமல் அஹ்லாக், நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் நற்குணங்களை முழுமைப்படுத்துவதற்கு என்று சொன்னார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முக்கியமான பணி என்னன்னு கேட்டால், நல்ல குணங்கள் எத்தனை இருக்கிறதோ அத்தனையும் அதை முழுமைப்படுத்த வேண்டும். இன்றைக்கு எத்தனையோ சூழல்கள் வளர்ந்திருக்கிறது, ஆனால் மனிதர்களுடைய மனப்பாங்கு மட்டும் இன்றைக்கு வளரவில்லை. தன்னுடைய நண்பர்கள் வெளி வட்டாரங்களில் எவ்வளவோ சிறப்பை பெற்றவர்கள் தன்னுடைய மனைவி இடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அறிந்து கொள்வதில்லை. எவ்வளோ பதவிகளை, பட்டங்களை, மனிதர்களுக்கு மத்தியில் செல்வாக்கை பெற்றிருக்கிறார்கள். ஆனால் சோதனைகள் வந்துவிட்டால் அதை எப்படி அணுக வேண்டும் என்று தெரிவதில்லை. ஒவ்வொன்றையும் எப்படி அணுக வேண்டும், எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதில் மிகப்பெரிய தோய்வு இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமை பெற்ற மனிதர் என்று நாம் ஏன் சொல்லுகிறோம் என்றால், எல்லாவற்றிலும் மிகச் சிறந்ததொரு வழிமுறைகளை பெருமானார் கடைபிடித்தார். தந்தைக்கும் மகனுக்கும் மத்தியிலே நல்ல புரிந்துணர்வு இல்லை, மக்களுக்கு மத்தியிலே சரியான ஒரு சூழல்கள் இல்லை என்றெல்லாம் நாம் படிக்க பார்க்கிற போது அழகான முறையிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் எப்படி அணுகினார், ரசூலுல்லாஹ்வுடைய அணுகுமுறை தான் எவ்வளவு பெரிய வெற்றிக்கு காரணமாக இருந்தது. நபி பெருமானாருடைய அழகான அந்த சகிப்புத்தன்மை மிக்க பழகுதல் எப்படி இருக்கும்? எதிரிகள் கூட பெருமானாரை பார்த்து அவர்களுடைய அந்த சகிப்புத்தன்மையை சோதித்து இஸ்லாத்துக்குள்ளே வந்து விடுவார்கள். ரசூலுல்லாஹ் ஒருத்தர்ட்ட கோதுமை வாங்கியிருந்தாங்க, குறிப்பிட்ட தேதியில தருவதா சொல்லியிருந்தாங்க. இந்த மாசம்னா அடுத்த மாசம் ஒன்றாம் தேதி தர்ற மாதிரி சொல்லி வாங்கியிருந்தார்கள். அந்த கோதுமையை கடன் கொடுத்தவர், இரவல் கொடுத்தவர் திடீர்னு ரசூலுல்லாஹ்ட்ட வந்துட்டார். வந்து, நீங்க வாங்கின கோதுமை எங்க, எப்ப தர்றீங்க அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர் கவனிக்க முன்னாடி வந்துட்டாரு, ஆனால் இவருக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல, அப்படியா கொடுத்துருவோம், டைம் இருக்குது, சரி வந்துட்டீங்க சீக்கிரம் தந்துடுறேன். இல்லை இல்லை இப்பயே வேணும்.
திடீர்னு இப்படி வந்துட்டு கேட்டீங்கன்னா, இல்லை இந்த மாதிரி வாங்கிட்டு பொருளை தராமல் இருக்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்குது, உங்கள் குடும்பத்துக்கு இருக்குது, இப்படின்னு அவர் பாட்டுக்கு பேச ஆரம்பிச்சிட்டார். இவர் சம்பந்தமே இல்லாமல் குறிப்பிட்ட தவணைக்கு முன்னால் ஒரு மாதம் டைம் இருக்கு, வந்து கொடுத்த நாலாவது நாள் அஞ்சாவது நாள் வந்து நின்று இப்படி அவர் பேசுகிற பேச்சு சஹாபிகளுக்கு கோபத்தை கொடுத்துச்சு. சஹாபிகள் அவரை தாக்குவதற்கு எந்திரிச்சிட்டாங்க. எப்படி நடந்துக்கணும்னு தெரியாதா அப்படின்னு சத்தம் போட தொடங்கினார். ரசூலுல்லாஹ் எல்லாரையும் ஆசுவாசப்படுத்துகிறார்கள். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு கூப்பிட்டு நீங்க என்ன செய்யணும்னா அவரை கூப்பிட்டு சொல்லணும், அவர் பொருளை கொடுத்துட்டீங்க, சரி அது உங்கள் பொருள் தான், கேட்கணும், அதை வந்து கேட்கறதுக்கு ஒரு வழிமுறை இருக்குது இல்லையா? இப்படி தான் சபையில் இருக்கும்போது நீங்கள் வந்து இப்படி நடந்துக்கிறீங்களான்னு அவர்கிட்ட கேட்கணும். என்னை பார்த்து கேட்கணும், சரி வாங்கிட்டா ஏதோ முன்ன பின்ன சீக்கிரம் எவ்வளோ சீக்கிரம் கொடுக்க முடியுமோ கொடுத்துடலாம் இல்லையா அப்படின்னு என்கிட்ட சொல்லணும். இவ்வளோதான் நம்ம நீங்கள் பேச்சுவார்த்தை இவ்வளோதான். அவர் பேசுறதுக்காக வேண்டி நீங்கள் வாழை உருவிட்டு அவர் தலையை வெட்டுறதுக்கு போகிறது எந்த வகையில் சரியாகும்? நீங்கள் இப்படி நடந்துக்கிட்டது சரியல்ல. அவர்கிட்ட நான் வந்து ஒரு மரக்கால் கோதுமை வாங்கியிருக்கிறேன், ஒரு மரக்கால் உங்கள்கிட்ட வாங்கியிருக்கேன், அது எவ்வளோன்னு கொடுங்க, கொடுத்துருங்க. நீங்கள் கொடுத்துட்டு இப்படி நடந்துக்கிட்டதுக்காக வேண்டி அரை மரக்கால் அதிகமாக கொடுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் அனுப்பி வைத்தார். இங்கே நாம் கவனிக்க வேண்டும், அவர் வந்து வேகமாக நடந்துக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் மென்மையாக நடக்கிறார்கள், வேகப்படுபவர்களை கட்டுப்படுத்துகிறார்கள். அப்படி நடந்து விட்டவர்களிடமிருந்து ஒரு சன்மானத்தை வாங்கி எது நினைச்சிட்டாங்க, போங்க வச்சுக்கோங்க இதை என்று அனுப்பி வைக்கிறார். அவர் என்ன செய்தார், நான் வந்து கடன் வந்து வசூல் பண்ணலாம் வரல, தௌராத்து வேதத்தில் படித்தேன், முகத்துக்கு நேராக எப்படி நடந்தாலும் அவரும் சகிப்புத்தன்மையாக தான் இருப்பாருன்னு வருது உங்களை பற்றி. ஹலீம் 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 அப்படின்னு வருது உங்களுக்கு பேர். நிரப்பமான சகிப்புத்தன்மை மிக்கவர், ரொம்ப இங்கிதமாக நடந்துக்கிறீங்கன்னு வருது. எதிரியிடம் எப்படி நீங்கள் உங்களுக்கு இங்கிதம் வெளிப்படுகிறது, அப்படிதான் இருக்கிறீங்களான்னு சோதிக்கத்தான் நான் வந்தேன் அப்படின்னு அவர் சொல்லி இஸ்லாத்துக்குள்ளே வருகிறார். இதுதான் இஸ்லாம் காட்டுகின்ற அந்த எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற பண்பிலே உள்ள ஒரு செய்தி. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு காட்டெருமை வந்து கடுமையாக நடந்து கொள்வார்கள். ஆனால் ரசூலுல்லாஹ் அவங்கள்ட்ட நடக்கிற விதம் வேற மாதிரி இருக்கும். மஸ்ஜித் நபவியின் பக்கத்தில் ஒருவர் சிறுநீர் கழிக்கிறார். ரசூலுல்லாஹ் அவரை கூப்பிட்டு பள்ளிவாசலில் இங்கெல்லாம் அப்படி செய்யக்கூடாது என்று சொல்லி பெருமானார் அவரிடத்தில் பேசுகிற பாணி அந்த மனிதனை இஸ்லாத்துக்குள்ளே கொண்டு வந்து சேர்த்தது.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல முரண்பட்டு நடந்துகிட்ட எதிரிகள் ரசூலுல்லாஹ்வுடைய அந்த பண்பான நடவடிக்கையை பார்த்து இஸ்லாத்துக்குள்ளே வருகிறார். இந்த பூமியில் இருப்பவர்களில் நீங்கள் வெறுப்பானவர் அப்படின்னு சொன்னார் சுமாமா என்ற ஒரு மனிதர். ரசூலுல்லாஹ் மூணு நாள் கூட இருந்து பார்த்தார். பார்த்துட்டு சொன்னார், இந்த பூமியில் இருப்பவர்களில் உங்கள் முகம்தான் எனக்கு ரொம்ப பிரியமானது என்று குறிப்பிட்டார். இது எதனால் வந்தது? எப்படி அழகிய முறையிலே அவர்களை புரிந்து மிக நயமான வார்த்தைகளை சொல்லி அந்த சூழல்களை கையாள்வது என்பது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்துக்கு கற்றுக் கொடுத்த ஒரு பெரிய பாடம். வலவு குந்த ஃபல்லன் கலீலல் கல்வி லன் ஃபல்லு மின் ஹௌலிக. நீங்க கடுமையான சித்தம் உள்ளவராக இருந்தா எல்லாரும் உங்களை விட்டு ஓடி போயிருப்பாங்க. நீங்க அழகிய மென்மையான சகிப்புத்தன்மை மிக்க குணம் உள்ளவர்கள், எனவேதான் உங்களை சுற்றி மனிதர்கள் இருந்தார்கள் அப்படின்னு குர்ஆன்ல சொல்கிறான். இன்னொரு வசனத்துல இன்னக லஅலா குலுகின் அதீம், நபியை உயர்ந்த மகத்தான நற்குணத்தில் இருக்கிறீங்க என்ற செய்திகள் இதனால் தான் வருகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்ந்த நற்குணங்களை படித்துக் கொள்வதற்கும் வாழ்க்கையிலே கடைபிடிப்பதற்குமான நல்ல தௌஃபீக் செய்வானாக. அடுத்த தலைமுறைகளுக்கும் மிக இங்கிதத்தோடும் பண்போடும் நடந்து கொள்கின்ற முறையில் அவர்களை வளர்த்தெடுக்கின்ற நல்ல தௌஃபீக்கை நமக்கு நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி.